மத்திய அரசின் நகர்ப்புற விவகாரத்துறை மற்றும் ஜல் சக்தி அமைச்சகத்தால் தூய்மை குறித்து அறிந்து கொள்ள Swachh சர்வேக்ஷன் நகர்ப்புறத்திலும் மற்றும் Swachh கிராமின் கிராமப்புறத்திலும் நடத்தப்படுகிறது. இதில் நகர்ப்புறத்தில் சுகாதார வசதிகள், கழிவு மேலாண்மை மற்றும் குடிமக்கள் ஈடுபாடு போன்றவை கணக்கெடுக்கப்படும். கிராமப்புறத்தில் செயல்திறன் மதிப்பீடு செய்யப்படுகிறது. இந்த ஆண்டு தூய்மை நகரங்கள், அதாவது குப்பை குவிந்த நகரங்களின் பட்டியல் Swachh சர்வேக்ஷன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து கீழ் பத்து அசுத்தமான நகரங்களை வெளியிட்டுள்ளது. இதில் தமிழ்நாட்டில் கோவில் நகரமாக கருதப்படும் மதுரை நம்பர் ஒன் குப்பை நகரம் என்ற பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளது. மதுரை தென் தமிழகத்தின் மைய மாவட்டம். இதனை சுற்றித்தான் தொழில், சுற்றுலா, மருத்துவ வசதி, ஐடி பார்க் என பல நிறுவனங்கள் உள்ளது. தூய்மை நகர் பட்டியலில் கடைசி இடம், தூய்மையற்ற நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்திருப்பது ஆச்சரியம் ஏதுமில்லை என மதுரை வாசிகள் தெரிவிக்கின்றனர். இதற்கு முக்கிய காரணம் மதுரை மாநகராட்சியின் செயலற்ற தன்மையை என சமூக ஆர்வலர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். மதுரை மேயராக அதிமுகவை சேர்ந்த ராஜன் செல்லப்பா இருந்தபோது தமிழகத்தின் நம்பர் ஒன் தூய்மை மாநகராட்சி என முதல்வர் ஜெயலலிதாவால் விருது பெற்றது. மேலும் தேசிய அளவில் நம்பர் ஒன் தூய்மை நகரம் என நான்காவது இடம் பிடித்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் மாநகராட்சி மேயராக ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட போது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பாக கருதினேன். மாண்புமிகு இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அந்த வாய்ப்பை கிடைத்தார்கள். அந்த வாய்ப்பின் மூலமாக மதுரை மக்களுக்கு எந்த அளவுக்கு நன்மை செய்ய முடியும் என்ற நல் எண்ணத்தோடு மிகச்சிறப்பாக செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடும் முயற்சியோடும் என்னுடைய பணியை தொடர்ந்து செய்தேன். அந்த அடிப்படையில் எனக்கு அரசாங்கமும் சரி, மாநகராட்சி அலுவலர்களும் சரி உற்ற துணையாக இருந்த காரணத்தால் மாநகராட்சியை சிறப்பாக நடத்த முடிந்தது. குறிப்பாக மாமன்ற உறுப்பினர்களும் உற்ற துணையாக இருந்தார்கள். நான் மாநகராட்சி மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் முதல் முறையாக விரிவாக்கப்பட்ட வார்டுகள் எழுபத்தி ரெண்டு வார்டிலிருந்து நூறு வார்டுகளாக விரிவாக்கப்பட்டு அந்த நூறு வார்டுகளில் தேர்ந்தெடுக்கப்பட்டு சுமார் இரண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த வாய்ப்பு இனி யாருக்கும் கிடைக்குமா என்று சொல்ல முடியாது. முதல் விரிவாக்கப்பட்ட பகுதியின் மாநகராட்சி மேயராக வாக்காளர்கள் அத்தனை பேரும் நேரடி வாக்கு மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். ஆகவே எனக்கென்ற ஒரு உணர்வு நிச்சயமாக எல்லோருக்கும் நன்மை செய்யணும் உணர்வோடு செயல்படத் தொடங்கினேன். என்னுடைய காலகட்டத்தில் அந்த நான்கரை ஆண்டு காலத்தில் ஐந்து ஆண்டு காலம் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் நான்கரை ஆண்டு காலம் நான் மேயராக இருந்து ஆறு மாத காலம் என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் தேர்தலுக்காக என்னுடைய வருகை மாண்புமிகு உத அம்மா அவர்களால் அறிவுறுத்தப்பட்டு மீண்டும் சட்டமன்றத்தில் நின்றேன். இந்த நான்காண்டு காலத்தில் இந்த நகரை முழுவதும் சுத்தமாக வைக்க வேண்டும் என்ற முயற்சியிலே எடுத்த விளைவாகத்தான் தமிழகத்திலேயே முதல் மாநகராட்சி என்ற விருதை பதினாலு பதினைந்தாம் ஆண்டு சிறந்த மாநகராட்சி என்ற வகையிலே மாண்புமிகு சுதந்திர தினத்தன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எனக்கும் அன்றைக்கு இருந்த ஆணையாளருக்கும் அந்த பரிசினை வழங்கினார்கள். அதனை போன்று தொடர்ந்து ஆல் ஓவர் இந்தியாவிலே இருபதாவது இடத்திலே மாநகராட்சி மதுரை மாநகராட்சி வருவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பை சிறப்பாக பண்ணோம்.
எங்கள் காலகட்டத்தில் தான் முதல் முதலாக முதல் பட்டிய ப பட்ஜெட்லேயே மாண்பு தமிழக அரசு எங்களுக்கு இரநூற்றி ஐம்பது ரூபாய் கோடி ஒதுக்கி இங்கே இருந்த கால்வாய்கள் ஏறக்குறைய பதிமூன்று கால்வாய்கள் மதுரை மாநகராட்சிக்குள் உள்ள இருக்கிறது. அது பெரும்பாலும் கழிவுநீர் கலப்பதாக, மழைநீர் வடிகால் வாய்க்கால்கள் கழிவுநீர் கழிப்பதாக இருந்த காரணத்தால் அதனை சிமெண்ட் கால்வாயை மாற்ற வேண்டும் என்ற உணர்வோடு குறை இருந்த காரணத்தால் இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் தமிழக அரசு அன்றைக்கு ஒதுக்கியது. அதன் விளைவாக அத்துணை கால்வாயும் மிகச் சிறப்பாக அந்த பணியினை செய்யப்பட்டு அந்த பணியின் மூலம் சுத்தம் செய்யப்பட்டது. அது தொடர்ந்து பராமரிக்க வேண்டும் என்ற உணர்வு இருந்தாலும் அது தொடர்ந்து பராமரிப்பதற்கான முயற்சி எங்களுடைய காலகட்டம் வரைக்கும் அது நடைபெற்றது. அதனை போன்றுதான் பல்வேறு வகையிலே இங்கே மதுரை சுத்தமாக இருக்குன்பதற்காக எங்களுடைய தீர்மானம் மூன்று தீர்மானம் போட்டோம். ஒன்று, மாடுகள் சாலைகளில் இருக்கக்கூடாது, அதற்கான அபராதத்தை விதிக்க வேண்டும், அதன் மூலம் பல்வேறு இடையூறு அபாயம் வருகிறது, அசுத்தம் வருகிறது என்பதை கொண்டு வந்தோம். அதே மாதிரி மாநகராட்சிகளுக்குள் பன்றிகளை வளர்க்கக்கூடாது என்ற தீர்மானத்தை போட்டோம். அதே போன்று தெரு நாய்களுக்கு அன்றைக்கே ஆஸ்திரேலியாவிலேருந்து பிரான்ஸ்லேருந்து வந்த முன்னோடிகள் எங்களுக்காக இங்கே வந்து அந்த கருத்தடை திட்டத்தை சிறந்த அந்த பராமரிப்பு கால்நடை மருத்துவத்துறை மூலம் வந்து தெரு நாய்களை ப பராமரிக்கிற அந்த தெரு நாய்களை வளர்த்து கருத்தடை செய்கிற முயற்சியிலே ஈடுபட்டு சிறப்பான முன்னோடியாக திகழ்ந்தார்கள். அதனை போன்று வெள்ளக்கல்லிலே முதல் முறையாக இந்த நாய்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிற அளவுக்கு கருத்தடை கட்டிடத்தை என்னுடைய காலகட்டத்தில் தான் கட்டினோம். அதனை போன்று இந்த குப்பைகளை அகற்ற பணிகளில் டம்பர் பின் பெரியதாக வழங்கப்பட்டு குப்பை லாரிகள் பெரிதாக வழங்கப்பட்டு வெள்ளக்கல்லிலே கொண்டு போய் அவைகளை கொட்டுகிற அளவுக்கும் அங்கே குப்பையிலிருந்து மண் உரம் தயாரிக்கிற தொழிற்சாலையை தொடக்கி வைத்தேன். அதனை போன்று எல்லா வகையிலும் அன்றைக்கு ஒவ்வொரு அதிகாரிக்கும் எல்லோருக்கும் மைக்கு கையில் ஹேண்ட் மைக் வாங்கி கொடுத்தோம். அது மற்ற அன்றைக்கு இந்த அலை இன்றைக்கு இருக்கிற அலைபேசி போன்று அன்றைக்கு மைக்கு தான் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா நான் என் மேயருக்கென்று மைக் கொடுத்தாங்க. அந்த மைக்கில் எங்கே ஒரு அசுத்தம் இருந்தாலும் உடனடியாக நான் பார்க்கிற போது சம்மந்தப்பட்ட ஹெல்த் ஆஃபீஸரை, சானிட்டரி இன்ஸ்பெக்டர் உடனடியாக ஓப்பன் மைக்கில் தொடர்பு கொண்டு டம்பர் பின்னு குப்பை வடிந்தால் கூட உடனடியாக அந்த டம்பர் பின் குப்பையை உடனடியாக அகற்றுங்கள் என்று இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பேன். அதன்படி அதிகாரிகள் மிகச் சிறப்பாக அன்றைக்கு இருந்த ஆணையாளர்களும் சரி அதிகாரிகளும் சரி மிகச் சிறப்பாக பணியாற்றின விளைவாகத்தான் எங்களால் முடிந்தவரை சுத்தமாக வைக்க முடிந்தது. எங்களுடைய காலகட்டத்தில் தான் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் வாக்குச்சீட்டு மூலம் எல்லோரும் வாக்களித்தார்கள். அதன் மூலம் மதுரைக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது.
மதுரை மாநகராட்சி சொத்து வரி மெகா ஊழல், தூய்மை பணியாளர்களுக்கும் ஒப்பந்த நிறுவனத்திற்கும் இடையே கருத்து வேறுபாட்டால் வேலை நிறுத்தம். மதுரை மாநகராட்சி எவ்வளவு மோசம் என்றால் பழ மார்க்கெட் குப்பையை அகற்றாமல் இருந்ததற்காக உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து தூய்மை பணியை மேற்கொள்ள உத்தரவிட்டது குறிப்பிடத்தக்கது. மாநகராட்சியின் செயலற்ற தன்மைக்கு கிடைத்த பரிசே இந்த குப்பை நகரம் என்ற பட்டம் என சமூக ஆர்வலர்கள் குற்றம் சுமத்துகின்றனர்.
மதுரை வாசியானே மாநகராட்சி ஒரு மெயின்டெனன்ஸ் சரி கிடையாதுண்ணே. மாநகராட்சி மெயின்டெனன்ஸ் சரி கிடையாது. எல்லா இடத்துலையும் குப்பை, குழி, குண்டு மாதிரி எல்லாமே அப்படி தான் இருக்குது. ரோடுகள் ரோடுகளும் சரியில்லை, மாநகராட்சி மெயின்டெனன்ஸ் சரியில்லை. குப்பை வந்தாலுமே வந்து அங்கங்கே யாரும் போட்டுறாங்க, ஒரு டிசிப்ளின் கிடையாது. மாநகராட்சியை வந்து ஸ்ட்ரிக்ட்டு உங்களுக்கு கிடையாது, அவ்வளோதான். கண்ட இடத்துல குப்பையை போட்டுறாங்க. எங்கே பார்த்தா மதுரை சுற்றினாலும் வந்து ஏன்னா அதிகம் குப்பை தான் இருக்குது. யாரும் க்ளீன் பண்ணுற வேலையும் பார்க்குறது கிடையாது. டைமிங் அது ஒரு மணி நேரம் வேலை பார்த்துட்டு போயிடுறாங்க. சுத்தமாக யாரும் செய்கிறது கிடையாது. ரொம்ப மனசு வேதனையாக இருக்குண்ணே. அதாவது தமிழ்நாட்டில் இது கோயில் நகரமாக இருக்குது மதுரை. இது வந்து இந்த சூழ்நிலை மதுரையை வந்து இந்த மாதிரி இருக்குது. ரொம்ப நாங்கள் வேதனைப்படுறோம். ஒரு பப்ளிக் ஆட்டோ டிரைவராக இருக்கும்போது நாங்கள் அனைத்து பார்க்கறனால இந்த விஷயத்தை நாங்கள் ரொம்ப வேதனைப்படுறோம். மதுரையில் வந்து இவ்வளோ அசுத்தமாக இருக்குன்றதுக்கு ரொம்ப வேதனைப்படுறோம்.
கோவில் மாநகரம்னாலே ஒரு தூய்மையான மாநகரம். இன்றைக்கி பல ஆயிரக்கணக்கான வெளிநாட்டு பயணிகள் எல்லாருமே இன்றைக்கி மதுரையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். மதுரையில் இருக்கக்கூடிய சிறப்புமிக்க கோவில்கள் மற்றும் இங்கே உள்ள மலைகள் மற்றும் இங்கே இங்கே இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுக்காகவும் மதுரையை மையமாக வைத்து இங்கே மக்கள் வந்து குவிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய பகுதியில் மதுரை மதுரையுடைய மீனாட்சி அம்மன் வாசல்லே வந்து கழிவுநீர் ஓட ஒரு மாதமாக ஓடி இப்போ தான் அடைச்சிருக்காங்க. அப்போ தொடர்ந்து வந்து எந்த இடத்துல அவ்வளோ மதுரை நகருக்குள்ளேயே வந்து மிகப்பெரிய அளவில் தூய்மை சீர்கேடு ஏற்பட்டிருக்கிறது. எனவே மதுரை மாநகராட்சியை வந்து இப்போ மேயர் வேறு மதுரையில் மே இல்லாதனால, மக்கள் பிரதிநிதிகளும் இல்லாதனால இது யாருக்கு யார் பொறுப்பு அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருமே அலட்சியமாக செயல்படுகிறார்கள். எனவே அலட்சியமாக செயல்படுவதை விட்டுவிட்டு மதுரை மாநகராட்சி மதுரையை வந்து மீண்டும் முதலிடம் பிடிக்கிற அளவுக்கு தூய்மையான பணிகளை செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
மதுரை நடுவே வைகை ஆறு ஓடுகிறது. இங்கேயும் குப்பையை கொட்டி மக்கள் அசுத்தம் செய்கின்றனர். மதுரை மாநகராட்சி மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கும் இடையே இருக்கும் பிரச்சனையை மதுரை அசுத்த நகர் பட்டியலில் இடம்பெற முக்கிய காரணம் என பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள்.
மதுரை வந்து குப்பை நிறைந்த பட்டியலில் வந்து க கடைசி இடமும் அசுத்தமான நகரங்களில் முதல் முதலிடமாகவும் இன்றைக்கு பல்வேறு Swachh பாரத் வந்து ஆய்வு செய்து பல்வேறு ஆய்வு அறிக்கைகளை நீங்கள் பத்திரிகை மூலம் செய்தி மூலம் பார்க்குறோம். மதுரை மாநகராட்சி தான் நம்ம மதுரை ஃபஸ்ட்டு முதல்ல எழுபத்தி ரெண்டு வார்டாக இருந்த மதுரை மாநகராட்சி இப்போது நூறு வார்டாக அதிகரித்திருக்கிறது. அப்படி நூறு வார்டாக அதிகரித்திருந்தாலும் போது போதுமான தூய்மை பணியாளர்கள் கிடையாது. அது மேலே வந்து மதுரைக்கு இன்னொரு பெருமை என்னென்னா, மதுரை நகரத்திலே வைகை நதி ஓடுகிறதுனால இந்த இரு கரையிலும் மக்கள் வந்து அதிகமான மக்கள் வந்து வசிக்கிறதுனால இதனுடைய வைகை ஆற்றில் வந்து அதை சுற்றுப்பகுதியில் வந்து நிறைய குப்பைகள் வந்து மதுரை மக்களாலும் இரு கரையிலுள்ள மக்களாலும் மதுரை மாநகராட்சியாலும் தொடர்ந்து வந்து இந்த குப்பைகள் கொட்டப்படுகிறது. இந்த குப்பைகளை மதுரை மாநகராட்சி கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்னில் மதுரை மாநகராட்சி ஆனது. இன்றைக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு வருடமாக ஆகிவிட்டது. ஆனாலும் இன்ன வரைக்குமே இந்த குப்பைகள் தரம் பிரித்து எங்கேயுமே மதுரை மாநகராட்சி செயல்பட்டதாக தெரியல. எங்கு பார்த்தாலும் குப்பையாக இருக்கின்றது. ஒரு ஒரு பக்கம் வந்து உள்ளாட்சி பிரதிநிதிகள் வந்து போதுமான கவனம் கொடுத்து இந்த குப்பைகளை அகற்றுவது அகற்றுவதற்கு ஒரு அஹ், மாநகராட்சி பணியாளர்களுக்கு வந்து அவங்க இன்னும் அதிகமான வேகப்படுத்தலை. அதுபோக இன்னொரு பக்கம் வந்து மாநகராட்சி ஊழியர்கள் பற்றாக்குறை, தூய்மை பணியாளர்கள் போராட்டம் தொடர்ந்து வந்து மதுரை மக்களுடைய அலட்சியம்னால வந்து மதுரை வந்து இன்றைக்கி அசுத்தமான நகரங்களில் பட்டியலில் இடம்பெற்றிருக்கு.
மதுரையை அசுத்தமான நகரங்கள் பட்டியலில் பின்னுக்கு தள்ளி தூய்மை நகரங்கள் பட்டியலில் முதன்மையாக்க மாநகராட்சி என்ன விதமான பணிகளை மேற்கொள்ள வேண்டும்? மக்கள் எதிர்பார்ப்பு என்ன?
மதுரை மாநகராட்சி துரிய நடவடிக்கை எடுக்க விட வேண்டும். என்னன்னா வந்து இப்போ ஒவ்வொரு கம்பெனி, பெரிய கம்பெனி வந்து மாநகராட்சி எல்லைக்குள்ளே இருக்குது. அவங்களெல்லாம் சிஎஸ்ஆர் ஃபண்டை வச்சு நம்ம மதுரையை தூய்மை ஆக்கிறதுக்கான வழிகளை பார்க்க வேண்டும். குறிப்பாக வந்து ரோடு, நல்ல ரோடு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு மாநகராட்சி வார்டுகளிலும் குப்பைகளை உடனுக்கு உடனேயாக தூய்மை பணியாளர்களை வைத்து உடனடியாக அதை நிவர்த்தி செய்ய வேண்டும். வர்றாங்க, எடுக்கிறாங்க, திருப்பி அப்படியே குப்பையை சிந்திட்டு தான் போகுது ஒழிய அதை வந்து கண்டினியூ பண்ணி நல்லபடியாக வந்து வைக்கிறதுக்கு இல்லை. அதை வந்து மாநகராட்சி அமைப்பு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு வார்டுகளையும் சிறந்த வார்டுகளை மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை வாரத்துக்கு ஒரு தடவையோ தூய்மை வார்டாக அறிவித்து அவங்களுக்கு ஒரு அவார்டு கொடுத்தீங்கன்னா அங்கே இருக்க ஏரியா இருக்க பொதுமக்களுக்கும் கொஞ்சம் ஒரு பூஸ்டாக வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து இல்லாமல் பொழுது ரோடு புதுசாக வந்து ரோடு கான்ட்ராக்ட் விட்டுறாங்க, ரோடு போட்டுறாங்க, அப்புறம் வீட்டுக்கான தேவையான ட்ரைனேஜுக்காக தோண்டப்படுகிறது, அதை அப்படியே விட்டுறாங்க. இதனால் குண்டும் குழியுமாக தொடர்ந்து வருகிறது. இதை கட்டுப்படுத்தணும் முத மாநகராட்சி மட்டுமில்லை, முத அண்டர் கிரவுண்டில் என்னென்ன வேலைகள் இருக்கிறதோ அந்த வேலையில் பூரா முத டெண்டர் விட்டு அதை முத முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து ரோடு வசதி ஏற்படுத்தி கொடுக்கணும். இப்போ மதுரை மாவட்டத்தில் வந்து மதுரையில் பாலங்கள் அமைப்பதற்கான வேலைகள் வந்து துரியமாக நடத்தணும். பாதி வேலை நடக்குது அப்படி நிப்பாட்டிடுறாங்க. ஒரு மாதம் நடத்தலை, கேட்டோம்னா எங்களுக்கு இன்னும் பேமெண்ட் வரல, வைக்கலை அப்படின்றது. இதை வந்து உடனே கவனத்தில் கொண்டு மத்திய மாநில அரசுகள் அதற்கான நிதியை ஒதுக்கி உடனடியாக தொடர்ந்து அந்த வேலைகளை வந்து முடித்தோம்னா மாமதுரை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சுற்றமான சுத்தமான ஒரு அமைப்பாக இருக்கணும். இது அரசு மட்டும் செய்யணும்னு நினைக்கக்கூடாது, பொதுமக்களாக நாமளும் அதை வந்து இது பண்ணணும். குப்பைகளை பிரித்து கொடுக்கறதுக்கான வழிகளை நாம் பொதுமக்களும் செய்ய வேண்டும். இதற்காக மாமதுரை அமைப்பு ஒரு திட்டத்தை வந்து ஏற்கனவே மதுரை மாநகராட்சிக்கு ஒரு திட்டத்தை கொடுத்துருக்கோம். என்னென்னா, நாங்களே நேரடியாக சென்று குப்பைகளை பெற்றுக்கொள்கின்றோம். அதை தரம் பிரித்து தரம் பிரித்து அந்தந்த இதுக்கு தேவையானதை, ஏன்னா பிளாஸ்டிக் இருக்கும், அந்த பிளாஸ்டிக்கு தேவையானதை வந்து கொடுத்துருவோம். இதுக்கு தனித்தனியாகவே ரேட்டாகவே நம்ம பொதுமக்களுக்கு கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஒரு வருமானமாக இருக்கும், அவங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணினோம்னா கண்டிப்பாக குப்பையில்லா நகரமாக மாமதுரையை உருவாக்கலாம். பிளாஸ்டிக் ஒழிப்புன்றது முப்பத்தாம்பது ரூபா வந்து நம்ம சொல்லிடுறோம். அப்படி சொல்லக்கூடாது. கேரி பேக்குகளை ஒழிக்கப்பட வேண்டும் என்பது தான் முதல் கோரிக்கையாக வைக்க வேண்டும். குறிப்பாக வந்து நம்ம பள்ளியில் இருந்து ஆரம்பித்த குழந்தை பருவத்தில் இருந்து எப்படி நம்ம வந்து அவங்கள கொண்டு வந்தோமோ அதே போல் வந்து அவங்க வீட்டில் போய் சொல்லுவாங்க, இந்த மாதிரி குப்பையில் வந்து வெளியே போடாதீங்கம்மா, வைப்பாங்கம்மான்னு சொல்லுவாங்க. மொதல் வந்து அவங்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கணும். கேரி பேக்கை மட்டும் நம்ம ஒழிச்சாலே போதும். அதாவது ஐம்பது மைக்ரானுக்கு மேற்பட்ட இருக்கின்ற பிளாஸ்டிக் பொருட்களை யூஸ் பண்ணலாம், அது கீழே இருக்கிறது யூஸ் பண்ணக்கூடாது அப்படி மட்டும் சொல்லலாம். பொத்தா பொதுவாக வந்து பிளாஸ்டிக்கில் ஒழிப்போம் பிளாஸ்டிக்கில் ஒழிப்போம்னா இப்போ காலையில் பல்லு விளக்குறதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எல்லாமே பிளாஸ்டிக் தான். இது எப்படி ரீசர்க்கிள் பண்ணலாம்? இப்போ ஃபாரினில் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கு கூட சொல்லிக் கொடுப்பாங்க. இல்லைன்னா நேராக போகும்போது ஒரு சாக்லேட் சாப்பிடுதுன்னா அதை எடுத்தோன்னே தூக்கி எறியாது, அதை எடுத்தோன்னே ஜேப்பில் தான் வச்சுக்கிறோம், பையில் வச்சுக்கிறோம். எங்கே குப்பை தொட்டி இருக்கோ அங்கே போய் போடுறதுக்கு அது தயாராக இருக்கும். இது போன்ற அவேர்னஸுகள் நம்ம பள்ளி பருவத்திலிருந்து குழந்தைகளுக்கு அவேர்னஸ் கொடுக்கறதுக்கான முயற்சிகளை மாநகராட்சி ஈடுபட வேண்டும், தமிழக அரசு ஈடுபட வேண்டும், இந்திய அரசும் ஈடுபட்டால் கண்டிப்பாக வந்து தூய்மையான நகரத்தை மாற்றலாம் என்பது எங்களுடைய கருத்தை. இன்னும் மதுரை மக்கள் பொறுத்தளவு பார்த்திங்கன்னா வைகை நதி தூய்மையான நதி. முதல் பண்டைய காலத்தில் எடுத்தீங்கன்னா மிக அருமையான தூய்மையான நகரமாக பேரெடுத்த இந்த மா ம மதுரை இப்பொழுது வந்து அழிவு பாதைக்கு சென்று கொண்டு இருக்கிறது. இப்போ ஆய்வு பணியிலே சொல்லிட்டாங்க. குறிப்பாக வந்து வைகை ஆற்றில் பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா குப்பை கூளங்கள் நிறையா இருக்குது. இது இறைச்சி உடைய பைகளை வந்து அள்ளி தூக்கி போடுறது, வைக்கிற பைக்கிலேருந்து வர்றாங்க, நேராக வந்தோடனே உடனே ஆற்றுல தூக்கி போட்டுட்டு போகிறாங்க. இது எந்த வகையில் பொதுமக்களுக்கும் ஒரு அவேர்னஸ் வேணும். தயவு செய்து பொதுமக்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்கள் அனைவரும் உங்களுடைய பொருட்களை உங்களுடைய குப்பைகளை உங்கள் இடத்துல சேமித்து வையுங்கள். நேரடியாக மாநகராட்சி வந்து அதை வந்து பெற்றுக்கொள்ளும் அளவுக்கு நாம் செய்தால் இன்னும் வந்து மதுரையை வந்து தூய்மை நகராக மாற்றும். குலை குற்றத்து குற்றம் குளம் மற்றும் குட்டைகளில் நீர்நிலைகளில் உள்ள ஏரியாவில் வந்து நம்ம குப்பைகளை தயவு செய்து கொட்ட வேண்டாம் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இது குறித்து மதுரை மாநகராட்சி அதிகாரிகள் கூறுகையில், மதுரை இந்தியாவின் தூய்மையற்ற நகரம் என்ற மத்திய அரசின் அறிக்கையில் சந்தேகம் உள்ளது. இது கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் எடுத்த தகவல். இதில் இது தொடர்பாக பல்வேறு கேள்விகளை கேட்டு மாநில அரசு மூலம் மத்திய அரசுக்கு மீண்டும் அதனை ஆய்வு செய்ய கேட்டிருக்கிறோம் என்றனர்.
எங்களுடைய காலகட்டத்தில் தான் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் வாக்குச்சீட்டு மூலம் எல்லோரும் வாக்களித்தார்கள். அதன் மூலம் மதுரைக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதன் மூலம் பல்வேறு திட்டங்களை கொண்டு வருவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்தது. குறிப்பிட்டு சொல்லுமேனால் இன்றைக்கு மருத்துவ ராஜாஜி மருத்துவமனைக்கு எதிர்புறம் மிகப்பெரிய திறந்த கழிவுநீர் கால்வாய் ஓடியது. மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திற்கு முன்பு இன்றைக்கு auto bus stand, taxi stand இருக்கும்போது மிகப்பெரிய கழிவுநீர் கால்வாய் அந்த மாட்டுத்தாவணிக்கு முன்பு ஓடியது. அது ஆவணி பஸ் ஸ்டாண்டுக்கு முன்பு ஓடியது.
இவைகளெல்லாம் மாற்றி ஆம்னி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி ஒரு கழிவுநீர் கால்வாய், இத்தனையும் சுத்தப்படுத்துகிற பணியிலே எங்களுடைய ஆணையாளர்கள், நான் இருந்தது பொற்காலம் என்று நினைப்பேன். ஏன்னா அப்பைக்கப்ப மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவிடம் மாதம் ஒரு முறை சந்தித்து நான் ஆலோசனைகளை பெறுவதுண்டு. அந்த அடிப்படையில் அவைகளை மிகச் சுத்தமாக வைக்கிற பொறுப்பும் அன்றைக்கு இன்றைக்கு இருக்கிற எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களிடம்தான் மாண்புமிகு அம்மா அவர்கள் என்னை வழிகாட்டுதலாக அவரை கேட்டுக்கொள்ளுங்கள் என்று நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தபோது மாதந்தோறும் சந்திக்கிற போது இந்த எந்த பணி செய்யணும் அந்த அதிகாரியிடம் வேலை வாங்கல் என்று சொல்லுவார்கள். அதனை போன்று குடிநீர் கா குடிநீருக்கு லோயர் கேம்ப்லேருந்து வரும்போது எங்களுடைய காலகட்டத்தில் தான் சுமார் எண்ணூறு கோடி ரூபாய்க்கு லோயர் கேம்பிலிருந்து மதுரைக்கு குடிநீர் குழாய் வருகிற போது இந்த திட்டத்தை முன்மொழிந்தோம். அன்றைக்கு முன்மொழிந்துதான் இன்றைக்கு அதிமுக ஆட்சியில் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு இன்றைக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. அன்றைக்கும் கூட அங்கே லோயர் கேம்பில் அந்த தண்ணியை பம்ப் பண்ணி தான் கொண்டு வர முடியும். ஆகவே அந்த திட்டங்கள் கொஞ்சம் காலதாமதமானது. அன்றைக்கு புரட்சித் தலைவி அம்மா நேரடியாக சிபாரிசு பண்ணி தலைமைச் செயலாளர் மதிப்புக்குரிய ஷீலா பாலகிருஷ்ணன் இருந்தாலும் அன்றைக்கு இருந்த பொதுப்பணித்துறை செயலாளர் அவர்கள் கொஞ்சம் காலத்தான் காலந்தாழ்த்தி விட்டார்கள். இல்லை, ஏற்கனவே நிறைவேறியிருக்க வேண்டிய திட்டம். கழிவுநீர் கால்வாய்கள் பாதாள சாக்கடை திட்டம் அப்போதே டிபிஆர் போடப்பட்டு அதற்கான பணி செய்யப்பட்டது. மேக்சிமம் எல்லா வகையிலும் மிகச்சிறப்பாக பண்ணோம். சாலை போக்குவரத்துக்கு சாலைகளை சிறப்பாக செய்யக்கூட மிகச்சிறப்பான ஒரு கடை என்னுடைய நான்காண்டு மொழி இறுதி கட்டத்தில் இந்த சுங்கச்சாவடிகளை நம்முடைய மாநகராட்சி பொறுப்பில் இருந்தது. அதிலிருந்த சுங்கச்சாவடிகளை நான் ஹைவேஸு எடுத்துட்டாங்க. மா அரசாங்கம் டேக் ஓவர் பண்ணும்போது எங்களுடைய காலகட்டத்தில், முந்தைய காலகட்டத்தில் அங்கே வரி வசூல் சரியாக இல்லாவிட்டாலும் எங்களுடைய காலகட்டத்தில் சரியான வரி வசூல் செய்து ஏறக்குறைய முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் எஞ்சி இருந்தது. அது ஒரு அரசு ஆணை மூலம் அதை யாருக்கும் பயன்படுத்த முடியாத நிலை இருந்தது. ஆகவே புரட்சித் தலைவி அம்மாவிடமும் அன்றைக்கு இருந்த தலைமைச் செயலர் சொல்லி அவர் அந்த அரசு ஆணையை மாற்றி முப்பத்தி ஏழு கோடி ரூபாயை சாலை போக்குவரத்துக்காக, சாலை போடுவதற்காக பயன்படுத்துகிற முயற்சியிலே அன்றைக்கு இருந்த நிதிச் செயலர், இன்றைக்கும் இருக்கிறார்கள் நிதிச் செயலாளர், மற்றபடி உள்ளாட்சி உள்துறை அமைச்சர் செயலாளர்கள் அத்தனை பேரையும் நேரடியாக சந்தித்து உடனடியாக அவங்க கொடுத்தாங்க. எங்களுடைய காலகட்டத்தில் இரண்டே இரண்டு மட்டும் நிறைவேற்ற முடியாமல் போய்விட்டது. ஏன்னா பழைய ஃபிஷ் மார்க்கெட்டை நாங்கள் மிகச்சிறப்பாக யானைக்கல்ல மாற்றல் செலவழித்து அதை மாற்றல் பண்ணோம். ஒரு புதிய ஃபிஷ் மார்க்கெட் கொண்டு வர வேண்டும் என்று ப்ரொப்போசலை ஒரு டிஃபிட்கோவில் கொண்டு போய் கொடுத்து அவங்களும் மூணு கோடி ரூபாய் சாங்ஷன் பண்ணாங்க. அது நிறைவேற்ற முடியாமல் போய்விட்டது. அதே மாதிரி டைடல் பார்க் என்கிற அளவுக்கு நாங்கள் அவனியாபுரத்தில் டேக் ஓவர் பண்ண இடங்களில் ஒரு வணிக வளாகம் கட்ட வேண்டும், வணிக வளாகம்னு டைடல் பார்க் பண்ணணும் முயற்சி பண்ணோம். அந்த ரெண்டு தான் எங்களுடைய காலகட்டத்தில் நிறைவேற்றுவதற்கு காலதாமதமானது. ஆகவே தான் எங்களுடைய காலகட்டத்தில் என்னுடைய மேயராக இருக்கும்போது நான் மிகுந்த மகிழ்ச்சி அடையேன். ஏன்னா நான் அமைச்சராக இருந்தால் கூட அவ்வளோ பண்ணியிருக்க முடியாது. இந்த மாநகராட்சி மேயர் என்ற அந்த பொறுப்பு கிடைத்தது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுத்தியது. மிகச்சிறப்பாக செய்துன்னு ஒரு மன ஆத்ம திருப்தி. நம்முடைய காலகட்டத்தில் ஒவ்வொரு நாளும் சிறப்பாக செய்தோம். விழாக்கள் எடுத்தாலும் கூட அது சுதந்திர தினமாக இருந்தாலும் சரி, குடியரசு தினமாக இருந்தாலும் சரி, அம்மாவின் திட்டமான அன்றைக்கு வந்து தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம் மாநகராட்சியிடம் இருந்தது. மகளிர் திட்டங்கள் எல்லாம் மாநகராட்சி தான் செஞ்சது. அதனாலும் சரி மிகச்சிறப்பாக செய்ய முடிந்தது என்ற மன மகிழ்ச்சி, ஆத்ம திருப்தி இருந்தது.
அன்றைக்கு முதலிடத்தையும் தமிழக லெவலில் பெற முடிந்தது, இந்திய லெவலில் இருபது இடத்தையும் பெற முடிந்தது, நாலாவது இடத்தையும் பெற முடிந்தது. ஆகவே மிகச்சிறப்பாக பணியாற்றிய திருப்தி எனக்கு இருக்கிறது. மீண்டும் அந்த நிலை உருவாக வேண்டும் என்றால் இந்த அரசு மிகுந்த எந்த அரசாக இருந்தாலும் சரி, மதுரைக்கென்று தனி கவனம் செலுத்த வேண்டும். இருக்கிற கால்வாய்களை மீண்டும் சுத்தப்படுத்த வேண்டும். மழைநீர் கால்வாயை கழிவுநீர் கால்வாயாக மாறிக்கொண்டிருக்கிறது. அவைகளை சுத்தமாக செய்ய வேண்டும். அதோடு வைகை நதியில் கழிவுநீர் கழிப்பது அன்றையிலிருந்து தொடர்ந்தோறும் தொடர்ந்து வருகிற பிரச்சனை. எங்கள் காலகட்டத்தில் அது மேக்சிமம் தடுக்கிற முயற்சி, பிரிதொரு வழிகெடுக்கிற முயற்சி நாங்கள் எடுத்தோம். இன்னமும் அந்த கழிவுநீர் கால்வாய்கள் தொடர்ந்து மாநகராட்சி மட்டும் இல்லாமல் தொடர்ந்து புறநகர் பகுதியிலும் வருது. அதை தடுப்பதற்கான வழிவகைகளை முயற்சி செய்ய வேண்டும். ஏன்னா எந்த மாநகராட்சியும் செய்யாத இரண்டு பாலங்களை எல்லாம் வந்து நெடுஞ்சாலைத்துறையோ பொதுப்பணித்துறையோ தான் பாலங்களை கட்டுவாங்க. நான் நான் அங்கே இருந்த பிள்ளை மதுரை மாநகராட்சியின் சார்பாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வேலான அம்மா வேலான இரண்டு பாலங்களை மதுரை மாநகராட்சி கட்டி ஒரு புகழுக்குரிய மாநகராட்சியை அந்த பாதைகள் தான் இன்றைக்கு சிறப்பாக பயன்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆக இப்படிப்பட்ட நல்ல திட்டங்களை ஸ்மார்ட் சிட்டி திட்டம் கொண்டு வருவதற்கு வாக்கெடுப்பு நடத்தி மத்திய அரசு உதவி பெறுகிற வகையில் இருந்தாலும் சரி, மாநில அரசு உதவி பெறுகிற வாய்ப்பாக இருந்தாலும் சரி, நிதி நிறுவனம் அரசு நிதி நிறுவனம் பெற்று இங்கே சாலை வசதியை குடிநீர் வசதியை சுத்தப்படுத்துகிற முயற்சியிலே நாங்கள் வெற்றி கண்டதாக இருக்கிறோம். ஆகவே எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. அதை தொடர்ந்து தொடர்ந்து வருகிற அனைத்து பேரும் இதனை போன்ற திட்டம் கையாள வேண்டும். ஏன்னா எனக்கு கிடைச்சது அந்த நேரத்தில் மைக்கெல்லாம் கொடுக்கும்போது யோசனை பண்ணாங்க. அத்துணை அதிகாரிகளுக்கும் ஏசி அந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் மற்ற வணிகர்கள் நடத்தினாங்க. இதன் விளைவாக மிகப்பெரிய வெற்றியினை பெற முடிந்தது. அதோடு மட்டுமல்லாமல் மாதந்தோறும் ஆய்வுக் கூட்டம் நடத்துவோம். ஒன்று வரி வசூல், ரெண்டாவது ஹெல்த் டிபார்ட்மெண்ட், மூணாவது building A C engineer engineering department. மூணு டிபார்ட்மெண்ட்டுமே மாதந்தோறும் ஆய்வு அறிக்கை ஆய்வு கூட்டம் நடத்தி அந்த ஆய்வில் ரிவ்யூ மீட்டிங்கில் நீங்கள் என்ன செஞ்சீங்க, என்ன செய்யணும் என்பதை இப்படி மாமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொள்வார்கள், மண்டலத்தில் கலந்து கொள்வாங்க. அதில் கேட்டு அதை நிறைவுபடுத்தி அதை வெற்றி கண்டோம். அதில் வந்து எங்களுக்கு ஆணையாளரும் சரி ஏசிகளும் சரி மிகுந்த ஆதரவோடு இருந்த காரணத்தால் அன்றைய சூழ்நிலையில் மிகப்பெரிய வெற்றியினை மிகப்பெரிய இதை கொடுத்து முடிந்தது. என்னதான் விமர்சனம் பண்ணாலும் எங்களுடைய பணியை சிறப்பாக செய்தோம்.
மதுரை மாநகராட்சி அதிகாரிகள் மேலும் கூறுகையில், மதுரையில் ஓராண்டில் சித்திரை திருவிழா, தீபாவளி, தேவர் ஜெயந்தி என பனிரெண்டு பெரும் விழாக்கள் நடக்கிறது. அனைத்தையும் தூய்மை பணியாளர்கள் கொண்டு தூய்மை செய்து நகரை தூய்மையாக்க வைக்க பாடுபடுகிறோம். மாநகராட்சியில் சமீப காலமாக இறைச்சி கழிவுகள், மரக்கழிவுகள், கட்டிடக் கழிவுகள், வீடுகளில் இருந்து சேமிக்கப்படும் கழிவுகள் என நான்காக பிரிக்கப்பட்டு அப்புறப்படுத்தப்பட்டு வருகின்றது. மதுரை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஒப்பந்த நிறுவனத்திற்கு இடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக மதுரை மாநகர் பகுதியில் தூய்மை பணி மேற்கொள்வதில் சிரமங்கள் இருந்தன. அதை சரி செய்துவிட்டோம்.
இது வந்து நான் மற்றதில் வந்து சொல்ல தேவையில்லை. இந்த நகரத்தை மீண்டும் சுத்தமான நகராக மாற்ற வேண்டும், தொடர்ந்து மாற்ற வேண்டும். இப்போ இருக்கிற நேரத்தில் எல்லா பக்கமும் பில்டிங் இடிக்கப்பட்டு கிடக்கிறது, அங்கே பராமரிப்பு இல்லாமல் கிடக்கிறது. கால்வாய்கள் சென்று முதற்கட்டமாக அனைத்து கால்வாயிலும் கிருதுமால் நதி உள்பட எல்லா நதிகளும் பதிமூன்று வகையான நதி கால்வாய்கள் அத்தனையும் சுத்தப்படுத்த வேண்டும். அடுத்து வந்து இந்த பாதாள சாக்கடை திட்டத்தை விரிவாக்கப்பட்ட பகுதியில் முழுமையாக நிறைவேற்ற வேண்டும். இந்த குப்பைகளை அகற்றுகிற உரம் மண் உரத்திலிருந்து ம ம உரமண் தயாரிக்கிறது, குப்பையிலேருந்து உரமண் தயாரிக்கிற தொழிற்சாலையை முழுமைப்படுத்த வேண்டும். இங்கே இருக்கிற இந்த குடி தள்ளி போய் கொண்டு போகிற லாரிகளில் கொண்டு போகிற பறக்கிற அந்த குப்பைகளெல்லாம் முகுந்த சீர்திருத்தப்படணும். பொறுப்பாக சாலைகளிலே கிடக்கிற முதல்ல பாதாள சாக்கடை திட்டம் முழுமையாக நிறைவேறினா ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்து குடிநீர் குழாய்கள் வரும்போது இருக்குது. சாலைகளை முழுமையாக போடுவதற்கு மாநில அரசு, மத்திய அரசு நிதி வாங்கியோ மாநில அரசோ மிகப்பெரிய உதவியை இங்கே என்ன தான் நாங்கள் இருக்கும்போது அறநூறு கோடி தான் வரி வசூல் இருந்தது, இன்றைக்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே வந்திருக்கு. அவைகளை மிகச்சிறப்பாக சாலைகளை போட்டாங்கன்னா எண்டு டு எண்டு போடணும். அப்போ தான் வந்து சுத்தமாக இருக்கும். எங்கள் காலத்தை அது முடிவெடுத்தோம், அது முடிய வாய்ப்பு இல்லை. இப்பயும் கூட அந்த எண்டு டு எண்டு வச்சு வயலை போட்டு இந்த மார்க்கெட்டுகள் இவைகளெல்லாம் ஒழுங்குபடுத்தி சீர்படுத்தி இந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, சுகாதார நிலையங்களாக இருந்தாலும் சரி, மிகச்சிறப்பாக தங்களுடைய பணியை ஆற்றி அதற்கான நிதியை ஒதுக்கி அந்த நிதி வந்து எங்கேருந்து கேட்டுப்படுறது, மாநகராட்சியால் முழுசாக முடி செய்ய முடியுமா? அதை முறையாக செலவழிக்க வேணும். முறையாக செலவழித்து அதிகாரிகள் தன்னம்பிக்கையோடு முயற்சியோடு உண்மையோடும் பணியாற்றினால் மதுரை மீண்டும் நல்ல நகரமாக மாறுவதற்கு, ஒரு கலாச்சார நகராக தொடர்வதற்கு, பண்பாடு நகராக தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான நிதியினை பற்றி முறைப்படி செலவழித்து முறைப்படி அதனை கட்டி வேணும். அதற்கு சுத்தமான நகராக மாற்றுவதற்கு மீண்டும் வாய்ப்பு வரும். எங்களை போன்ற பொது வாழ்வில் இருக்கிறவர்கள் கண்டிப்பாக மதுரை சுத்தமாக வரும்னு நினைக்கிறோம். ஏன்னா ரெண்டே ரெண்டு மூணு தான் சொன்னேன், இல்லை ஃபிஷ் மார்க்கெட் முடியல, கீழே மாசியில் வெங்காய மார்க்கெட்டு அதுவுமே மாறுதல் முடியல. இவைகளை தவிர ஏற்கனவே பல இடங்களை அக்வயர் பண்ணி எடுத்திருக்கோம். அவையெல்லாம் சரியாக பயன்படுத்தினால், முறையாக பயன்படுத்தினால் நிச்சயமாக இருக்கும். தன்னலமற்று செயல்படுகிற வாய்ப்பு இந்த மாநகராட்சிக்கு வர வேண்டும். எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக மதுரை இதுவே எங்களுக்கு ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பெல் அடிச்சிருக்காங்க. அசுத்தமான நகர் மதுரையின் போது மக்களுக்கு மனசுக்கு படும். இப்போ நம்ம மதுரை இவ்வளோ அசுத்தமான நகரா அப்படின்ற உணர்வு நம்ம நம்மை நாமே வழிபடுத்திக் கொள்ள வேண்டிய கடமையும் நம்ம மத்தியில் இருக்கிறது. அவை அந்த மாதிரி நல்ல திட்டங்களை போட்டு மக்களையும் பண்படுத்துகிற மதுரை மக்கள் கலாச்சாரம் மிக்கவர்கள், பண்பாடு மிக்கவர்கள். இந்த சுத்தத்தை மட்டும் இன்னும் கொஞ்சம் கடுமையாக அவங்களும் வேணும். ஏன்னா நாங்கள் வைகாத்தில் குப்பை போய் கொண்டு போய் போடுவாங்க, பாலத்துலேருந்து போடுவாங்க, அதை கூட தடுக்க முயற்சித்தோம். இப்பயும் கூட அதே தடுப்பு இருக்கிறது. அதே போன்று வைகாத்தை மாசுபடாத வைகை ஆற்றாக மாறுவதற்கும் ஒரு நம் பெரிய திட்டங்கள் ஏதாவது நிறைவேற்றணும். இந்த அரசும் சரி மாநகராட்சியும் சரி ஒரு புதிய திட்டங்களை நிறைவேற்றினால் இதற்கான அடுத்த முறை வரும்போது நாம் இன்னும் கூட மிக இந்த நினச்சோம்னா மதுரை குறுகிய பகுதி எல்லாமே சாலைகள் அத்தனையும் வடிவமைக்கப்பட்ட சாலைகள். மற்ற நகரம் மாதிரி இல்லாமல் இது எல்லா ஆடி வீதி மாசி வீதி என்றது மிகச் சிறப்பான வீதிகள் மதுரை மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அந்த வீதிகள் ஒழுங்குபடுத்துறது பெரிய கடினம் அல்ல, அதை சிறப்பாக செய்யலாம். ஆகவே அந்த வகையில் இதை சிறப்பாக இன்னும் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். நான் மேயர் என்ற முறையில் இது வரைக்கும் சில செய்திகளை சொல்லலை. முன்னாள் மேயர் என்ற அடிப்படையில் எனக்கு கிடைத்த வாய்ப்பு நல்லா பண்ணதுனால தான் எனக்கு அம்மா வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே வடக்கு தொகுதி எம்எல்ஏ ஆகுன்னு சொன்னாங்க. நான் எம்எல்ஏ ஆகும்போதும் சொன்னேன், வடக்கு தொகுதியில் நான் எம்எல்ஏவாக இருக்கும்போதும் சரி, மேயராக இருக்கும்போது சரி, அங்கே போடப்படாத சாலைகளே இல்லை. ஒரு சாலை கூட தேடி எடுத்தால் கூட சாலை கிடைக்காது, எந்த ரோடை போடணுன்னு. அந்த அளவுக்கு முழுமையாக பணியாற்றிய ஒரு மன திருப்தி எனக்கு இருக்கிறது. தொடர்ந்து வருகிறவர்கள் யாராக இருந்தாலும் அந்த பணியினை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன்.
மேலும் மற்ற மாநகராட்சிகளை ஒப்பிடும்போது மதுரை மாநகராட்சி பணியாளர்களின் பணி நேரமும் குறைவாகவே இருந்தது. அதனையும் சீர் செய்துள்ளோம். மாநகரை தூய்மை நகரமாக மாற்றும் முயற்சியில் மாநகராட்சி முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. விரைவில் தூய்மை நகர் என்ற பெயர் பட்டியலில் மதுரை வரும் என நம்பிக்கை தெரிவித்தனர்.